இந்த ட்ரெஸ் வந்து ஆக்சுவலி வந்து ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ்ஸு தான். ஸோ இப்போ வந்து இதுக்கு ஸ்லீவ்ஸ் வச்சு தைக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ இதுக்கு வந்து நம்ம க்ரீன் கலரில் ஸ்லீவ்ஸ் கூட வைக்கலாம், எல்லோ வைக்கலாம், ரெட் வைக்கலாம். ஸோ இதுக்கு கீழே நீங்கள் எந்த லெகின்ஸ், இது ஃப்ராக் மாதிரி வேணாலும் போட்டுக்கலாம். த்ரீ ஃபோர்த் இருக்குது, முட்டுக்கு கீழே வரைக்கும் இருக்கும். இல்லைன்னா கீழே எந்த கலர் லெகின்ஸ் போடுறீங்களோ அந்த கலர் ஸ்லீவ்ஸ் மேட்ச் பண்ணி போட்டால் பார்க்கறதுக்கு மேட்ச் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து ரெட் கலர் இந்த மாதிரி நெட் ஃபேப்ரிக்கில் ரெட் கலர் ஸ்லீவ்ஸ், ஏன்னா இந்த மாதிரி ரெட் கலர் இருக்குது, அதனால ரெட் கலர் ஸ்லீவ்ஸ் வைக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட் என்னென்னா இதில் எவ்வளோ ஆம் ஹோல் இருக்குன்னு பார்க்கணும் மெஷர்மெண்ட்டு. பாருங்கள், இதை இப்படி பண்ணிவிட்டு ஆம் ஹோல் வந்து இதுக்கு செவன் இன்ச் இருக்குது. இது கொஞ்சம் லூஸாகவே இருக்கும், ஒரு மாதிரி எலாஸ்டிக் மாதிரி உள்ள துணி. Seven inch, six point five seven inch இருக்குது. இப்போ நம்ம அந்த துணியில் மெஷர் பண்ணலாம். பாருங்கள், துணியை இந்த மாதிரி எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்லீவ்ஸ்க்கும் இப்படி ஃபோல்டு பண்ணி எடுத்திருக்கேன். இங்கே ஃபோல்டட் போர்ஷன், இங்கே வந்து ஓப்பன் போர்ஷன். ஹைட்டு நம்மளுக்கு வந்து த்ரீ ஃபோர்த் ஹைட் தேவைப்படும். ஸோ அதுக்கு ஹைட் வந்து தேர்ட்டீன் அண்ட் ஹாஃப் இன்ச் எடுத்திருக்கேன். தேர்ட்டீன் இன்ச் தேவை, கீழே மடக்கி தைக்கிறதுக்கும் கொஞ்சம் மேலே இதுக்கு போயிடும். அதே மாதிரி ஸ்லீவ்ஸ் வந்து இந்த வித்து வந்து seven point five inch seven point five inch எடுத்திருக்கோம். இங்கேருந்து ஒரு த்ரீ இன்ச் கீழே இப்படி மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு ஸ்லீவ்ஸ் வந்து ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு இப்படி கர்வ் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு கீழே நம்மளுக்கு வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் தேவை. ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் தேவை. நான் ஒரு inch extra five point five எடுத்துக்கிறேன். ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இந்த மாதிரி இதை வந்து இப்படி க்ராஸாக மார்க் பண்ணிக்கிட்டு பாருங்கள், இப்படி க்ராஸாக மார்க்கிட்டு மார்க் பண்ணிக்கிட்டு மீதி உள்ள ஃபேப்ரிக்கை கட் பண்ணிடலாம். நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் சில நேரம் குட்டி பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுக்கச்சு ஸ்லீவ்ஸ் வேண்டான்ட்டு வைக்க மாட்டோம். அப்புறம் கொஞ்சம் இப்போ பெருசாக ஸ்லீவ்ஸ் தேவைப்பட்டால் இந்த மாதிரி நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்படி இப்படி கட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு கரெக்டாக இந்த மாதிரி ரெண்டு ஸ்லீவ்ஸ் வந்துட்டு ஃபஸ்ட் வந்து இப்படி மடக்கி தைச்சிட்டு இந்த டாப் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்லீவ்ஸை வந்து இப்படி கீழே இருந்து இப்படி ஒரு மடக்கு இப்படி ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம்.
இது இந்த மாதிரி நெட் ஃபேப்ரிக்னு உடனே என்னென்னா ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாலாம் தெரியாது. ஏன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன எம்ப்ராய்டரி ஒர்க்கும் இதில் இந்த மாதிரி இருக்குதுன்னொடனே இது ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாலாம் தெரியாது. அப்படியே இந்த மாதிரி கீழே இப்படி ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணியாச்சு. இன்னும் கீ மேலே இதை வந்து இப்படி ஜாயின் பண்ணிடணும். கரெக்டாக அப்படி ஸ்லீவ்ஸ்குள்ளே சென்டரை எடுத்துக்கிட்டு பாருங்கள், இது உள்ளேருந்து இப்படி ஸ்லீவ்ஸை வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸோ இந்த போர்ஷன் இப்படி கரெக்டாக பிடிச்சிட்டு நம்மளுக்கு எவ்வளோ துணி ஃபேப்ரிக் தேவையோ அந்த அளவுக்கு கரெக்டாக கரெக்டாக அப்படி வச்சுட்டு இந்த போர்ஷன் அப்படி உள் பக்கம் வச்சு இதுக்கு மேலே இந்த ஒயிட் ஒயிட் நூலை வச்சு ஸ்டிச் போட்டுறணும். பாருங்கள், அப்போ வந்து இந்த ஸ்லீவ்ஸ் வந்து இப்படி உள்ளேருந்து இப்படி வரும், இப்படி இருக்கும். பாருங்கள், இப்படி கரெக்டாக நம்ம சென்டர் வச்சு இப்படி ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த ஸ்லீவ்ஸை திருப்பி இப்படி திருப்பிட்டு நம்மளுக்கு இங்கே வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இன்ச் தேவை. இதையும் இப்படி கரெக்டாக இப்படி வச்சுக்கிட்டு இங்கே வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் தேவை. ஸோ ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு நம்ம மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து இப்படி க்ராஸாக இது வரைக்கும் தச்சிடணும். பாருங்க, இதை கரெக்டாக இப்படி வச்சு இது வரைக்கும் நம்ம ஏற்கனவே இந்த ட்ரெஸ்ஸை ஃபிட் பண்ண ட்ரெஸ் தான். இதுக்கு பிறகு இந்த எக்ஸ்ட்ரா இருக்க ரொம்ப இந்த துணியை கொஞ்சம் கட் பண்ணிடலாம்.
பாருங்க, பர்ஃபெக்டாக ஸ்லீவ்ஸ் பர்ஃபெக்டாக இந்த மாதிரி ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ இதே மாதிரி இன்னொரு சைடு. இது வந்து ஆக்சுவலி கொஞ்சம் பழைய ட்ரெஸ்ஸு தான். இது வந்து ஸ்லீவ்ஸ் இல்லாமல் தான் இவ்வளோ நாள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ ஸ்லீவ்ஸ் வைக்கணும்னு உடனே இது கொஞ்சம் ட்ரெஸ்ஸோடைய லுக்கே கொஞ்சம் நம்மளுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த கலரில் இது கூட லெகின்ஸ் கொஞ்ச நாளாக இது ஃப்ராக் மாதிரி யூஸ் பண்ணோம். இப்போது இந்த கலரில் லெகின்ஸ் போட்டு இதை வந்து நம்ம ஒரு சுடி டாப் மாதிரி கூட நம்ம இதை மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த சைடு அதே மாதிரி இன்னொரு ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணலாம். பாருங்க, இவ்வளோ பர்ஃபெக்டாக ஸ்லீவ்ஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி பண்ணணும். இந்த சைடு அட்டாச் பண்ணலாம். இந்த மாதிரி ரெண்டு ஸ்லீவ்ஸையும் பர்ஃபெக்டாக அட்டாச் பண்ணியாச்சு. இந்த சைடும் இந்த மாதிரி இது பார்க்கறதுக்கு இப்போ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லாவே இருக்குது. ஸோ உங்கள் பழைய ட்ரெஸ்ஸுக்கு ஸ்லீவ்ஸ் இல்லாத ட்ரெஸ்ஸுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபேப்ரிக் கொஞ்சம் துணியை வாங்கி ஒரு அரை மீட்டர் துணியே போதும். அரை மீட்டரோட குறையா தான் தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி துணி வாங்கி நீங்கள் இந்த மாதிரி அட்டாச் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஹோப்ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள். சியூ வித் ஸ்வீட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.